Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு 10 நிமிஷத்தில் சுலபமான முறையில் செய்யக்கூடிய காளான் கிரேவி. காளான் கிரேவிக்கு அரைக்க தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் 200 கிராம், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 10 பல், ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இது கூடவே ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம் வாங்க. ஒரு கல்பாசி, 4 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு சிறு துண்டு பட்டை, அரை கப் தேங்காய் துருவல். இந்த பொருள் எல்லாம் சேர்த்து நைஸாக ஒரு பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். காளான் கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் காளானை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்படி எடுத்து வச்சுருக்க காளானை ஒரு கடாயில் நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றி எண்ணெய் சூடேறினதுக்கப்புறமா நான் ஃபுல் காளானையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணும்போது காளான்லேருந்து தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணி விட்டு வரும்போது நம்ம சிம்மில் வச்சுருந்தோம்னா அந்த தண்ணியெல்லாம் சுண்டிரும். தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்றுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். அடுத்து தாளிப்புக்கு கடாயில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது சீரகம் சேர்த்துக்கணும், 1/4 ஸ்பூன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தக்காளி சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி விடாமல் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நான் குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறமா கிரேவி தன்மை கிடைக்கும். அப்படிங்கும்போது நம்ம காளானெல்லாம் சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்ததுக்கப்புறம் நான் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிரேவியாக அருமையாக இருக்கும். கொத்தமல்லி தழையும் புதினாவும் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நீங்கள் இந்த முறையில் காளான் கிரேவி ரெடி பண்ணிங்கன்னா சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சேர்த்துருக்கனால கூடுதல் ருசி கிடைக்கும்.